அடுத்தடுத்து மோடி அரசுக்கு நீதித்துறை சார்ந்த சட்ட ரீதியாக அடிமேல் அடி விழுந்து கொண்டிருக்கிறது. இந்த முறை அவரை சிக்க வைத்திருப்பது அல்லது பாஜக அரசை மாட்டிவிட்டிருப்பது ஆளுநர்கள் அப்படிங்கிற மிக முக்கியமானவர்கள். ஏற்கனவே இங்க தமிழ்நாட்டு ஆளுநர் அவர் தொடர்வாரா, நீடிப்பாரா, அவருக்கு நீட்டிப்பு வழங்கப்படுமா, இந்த டிபேட் ஒரு பக்கம். திடீர்னு பார்த்தா ஆறு ஆளுநர்களை புதுசாக அப்பாயின்ட் பண்ணியிருக்கிறாங்க, மூணு ஆளுநர்கள் மாற்றிருக்கிறாங்க, இப்படியெல்லாம் இது ஒரு பக்கம்னா, மாநில அரசுகளுக்கு குடைச்சல் கொடுப்பதற்காகவே பாஜக தேடி தேடி பார்த்து எடுத்து கொண்டு போய் ஆளுநர்களை நியமித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆளுநர்கள் எங்களுக்கு மாநில அரசை, குறிப்பாக எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலத்தில் தகராறு பண்ணுகிறார்கள், சட்ட ரீதியாக இருக்கிற கடமையை செய்யவில்லை என இரண்டு மாநிலங்கள் உச்சநீதிமன்றத்தினுடைய நெடிய படிக்கட்டுகளை ஏறி தட்டி இருக்கிறது. உச்சநீதிமன்றம் உடனடியாக மோடி அரசுக்கும் ஆளுநர்களினுடைய ஆளுநர்கள் அவருடைய செயலாளர்கள் அதிகாரிகள் தான் பதிலளிக்கணும். இந்த ஆளுநர்களுக்கும் ரெண்டு ஆளுநர்களுக்கும் உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் பறக்க விட்டிருக்கிறது. அந்த பக்கம் பாஜக அரசு ஒன்றிய அரசுக்கும் நோட்டீஸ் பறந்திருக்கிறது. என்னங்க இது, இருக்கிற பில்லில் கையெழுத்து போட மாட்டீங்களா அப்படின்னுட்டு ஏற்கனவே நீதிமன்றம் கேட்டதெல்லாம் அவர்களுக்கு பிளாஷ்பேக் மாதிரி வந்து போகும். என்ன நடந்து கொண்டிருக்கிறது, ஆளுநர்களின் வைத்து பாஜக ஆடக்கூடிய கணக்கு என்ன என்பதை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. ஆளுநர்கள் அப்படின்னாலே அடிப்படையில் அது வந்து பாஜக ஆளக்கூடிய மாநிலமாக இருந்தால் அவங்களுக்கு ரொம்ப நெருக்கமாக அணுக்கமாக வேலை செய்யறதுக்கு அப்படின்னும் அவங்க எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க பாஜக ஆளக்கூடிய மாநிலமாக இருந்தால். அதை அப்படியே கட் பண்ணிட்டு இந்த பக்கம் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பாஜக ஆளாத மாநிலங்களில் பாஜகவினுடைய மாநில தலைவர்களை போல ஆளுநர்கள் செயல்படுகிறார்கள்ங்கிறது தான் அடிப்படையான குற்றச்சாட்டு. அப்படி மமதாவுக்கு குடைச்சல் கொடுத்ததன் காரணமாகத்தான் பதவி உயர்வு கொடுக்கப்பட்டு இன்றைக்கு துணை ஜனாதிபதியாகவே திரு ஜெக்தீப் தன்கர் அவர்கள் இருக்கிறார்கள். ஏன்னா மம்தாவோட அவ்வளவு சண்டை, சட்டமன்றத்துக்குள்ளேயும் சண்டை, வெளியவும் சண்டை, மாற்றி மாற்றி அனல் பறக்க ஆவேசமாக அறிக்கை விட்டது, இதெல்லாம் தான் அவர் அங்கே ப்ரமோஷனுக்கு கூப்பிட்டு போச்சு. அதே போல் பாஜகவில் இப்போ பலரையும் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்படியே அனுப்புனா நல்லா இருக்காது, அரசியலை விட்டு ஒதுங்கினேன்னு சொல்ல முடியாதுங்கிறதுக்காக ரிட்டையர்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னா அவங்களை கவர்னர் ஆக்கிடுறதுங்கிற வேலையை பல காலங்களில் பண்ணாங்க. காங்கிரஸ் காலத்திலும் அது நடந்தது. முன்னாள் டெல்லியினுடைய முதலமைச்சர் மூணு டைம் பேக் டு பேக் வெற்றி பெற்றிருந்த ஷீலா தீக்ஷித் அவர்கள், அவங்களுக்கு அப்படிதான் கொடுத்தாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே போல் பார்த்தா இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தில் ஆனந்திபென் பட்டேல், மோடி அவர்களுக்கு பிறகு குஜராத்தினுடைய சீஃப் மினிஸ்டராக இருந்த பாஜகவினுடைய பெண் முதலமைச்சர் அவங்க அவங்கள கொண்டு வந்து அங்கே முதல்ல கவர்னர் ஆக்குனது. அதே போல் இலகணேசன், சிபி ராதாகிருஷ்ணன், தமிழிசை, இப்படி நமக்கு தெரிந்த பலரையும் கூட கொண்டு போயிட்டு டாக்டர் தமிழிசை உட்பட அங்கே கொண்டு போய் போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம காலங்காலமாக பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ இவங்களுக்கு வேலை என்ன அப்படின்னா எதிர்கட்சி கவ குடைச்சல் கொடுக்கணும், அங்கே அரசே நடத்த விடக்கூடாது, இதுதாங்கிறது வெளிப்படையான அவர்களுடைய அஜெண்டாவாக இருக்கிறது. ஏன்னா எல்லா பிரச்சனையும் எல்லா ஸ்டேட்லேயும் இருக்கு. ஆனால் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இருந்து மூச்சு வராமல் இருக்கே, சத்தமே காட்டலையே அப்படிங்கிற இடத்துல தான் இந்த பிரச்சனை என்பதை வெடிக்கிறது. இதன் அடிப்படையில் கடந்த காலத்திலேயே பஞ்சாப் அரசு நீதிமன்றத்தினுடைய கதவுகளை தட்டியது. கட் தட்டி அவங்க அதில் ஜஸ்டிஸ் சந்திரசூட் அவர்கள், இதே போல் justice J B Pardiwala, justice Manoj Mishra, the first bench of the Supreme Court இருக்கு இல்லையா, அவங்க பர்ற ஒரு அழுத்தம் திருத்தமான ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு பக்கம் ஜட்ஜ்மெண்ட் நினைக்கிறேன். விழாவறைய கவர்னருக்கு நீங்கள் வெறும் ரப்பர் ஸ்டாம்ப் தான், சொல்றதை மட்டும் அரசினுடைய முடிவாக கேபினட்டினுடைய கலெக்டிவ் டிசிஷனாக என்ன இருக்கிறதோ அதில் நீங்கள் வந்து அப்ளையிங் the mind, இந்த தியரி, இந்த கான்செப்ட் எல்லாம் உங்களுக்கு வேலை கிடையாது அப்படின்னுட்டு பல விஷயங்களை தெளிவுபடுத்தினாங்கிறத பார்க்குறோம். ஆச்சா, அடுத்து நம்முடைய கவர்னர் ரவீந்திர நாராயண ரவி, திரு RN Ravi அவர்கள் இருக்கிறார் இல்லையா, இவரை வந்து உச்சநீதிமன்றம் எப்படியெல்லாம் டரியல் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். தன்னுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி அவ கவர்னர் செய்யலைன்னா நாங்களே விடுவிக்கிறோம் அப்படின்னு பேரறிவாளனில் தொடங்கி மற்ற அறுவரை விடுவித்ததாகட்டும், பல நேரங்களில் இப்போ இவருக்கு செந்தில் பாலாஜியை வந்து இது பண்ணது செல்லாது அப்படிங்கிற மாதிரி போட்டார். பொன்முடிக்கு பண்ண மாட்டேன் அப்படின்னாரு. அங்கே போனதும் உடனடியாக பில்லை கிளியர் பண்ணார், சில பில்லுகளை உடனடியாக மசோதாவை போட்டு தள்ளி விட்டாருங்கிறத பார்க்குறோம். ஐயோ நீங்கள் சொல்லி நான் செய்யக்கூடாதுன்னு இல்லைன்ட்டு நீதிமன்றத்தில் சாலிசிட்டர் ஜெனரல் எந்த லெவலுக்கு கெஞ்ச வேண்டிய ஒரு நிலைக்கு கொண்டு வந்து விட்டாருங்கிறத பார்க்குறோம். இந்த மாதிரி பலரும் இருக்காங்க இல்லையா. அப்படி இருக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான ஆட்களுக்கு தான் இப்போ உச்சநீதிமன்றத்தினுடைய கதவுகளை மாநில அரசுகள் தட்டி இருக்கிறது. ஒன்று மம்தா பானர்ஜி, மேற்கு வங்கத்தில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டான அரசியல், குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அதிக லெவலில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக அடிக்கிறாங்க, ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி மமதாவினுடைய அரசியல் சூடு பிடிக்க தொடங்கி இருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். மம்தா அவர்கள் நேரடியாக திரு C V Anand Bose, doctor C V Anand Bose இருக்காரு, அவர் தான் அங்கே இருக்கிறார். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கேரளா ஆரிஃப் முகமது கான் அவர்கள் கவர்னராக இருக்கிறார். பினராயி விஜயன் அவர்கள் ரொம்ப அது வந்து நீங்கள் மமதா அவர்களுக்கும் இவர் ஆனந்த போஸ் அவர்களுக்குமே கூட ஒரு வகையில் பார்த்தா அது கவர்னன்ஸில் தான் பிரச்சனை. அரசை நடத்துவதில் காலதாமதப்படுத்துறது, மசோதா இது போட மாட்டேங்கிறது, இது ஒரு வகையில் பார்த்தா கவர்னன்ஸ் இஷ்யூ தான். ஆனால் கேரளாவை பொறுத்த வரைக்கும் அது அடிப்படையில் சித்தாந்த ரீதியாகவே முரண் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு லெஃப்ட் விங் இருக்கிறது, லெஃப்ட் கவர்மெண்ட் தான் இருக்கிறது. பினராயி விஜயன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முதலமைச்சர், அவங்க தான் அங்கே ஜெயிச்சுட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதிர்கட்சியாக இருப்பது காங்கிரஸ். இந்த இடத்துல கவர்னராக ஒருவர் முழுக்க முழுக்க பாஜகவுக்கு ஒரு ரைட் விங்கினுடைய சார்பு பெற்ற, ஆதரவு பெற்ற, முழு ஒத்துழைப்போடு அவங்க அஜெண்டாக செயல்படக்கூடிய ஒருவர் கவர்னராக போய் உட்கார்ந்துருக்கிறார். இது வந்து ரொம்ப கவலைக்குரியதாக கேரளா மாறுவதற்கான காரணம் அடிப்படையில் சித்தாந்த முரணும் இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்போ இப்படியான விஷயங்கள் இருப்பது அப்படிங்கிறதான் இந்த ரெண்டு அரசுகளும் நேரடியாக உச்சநீதிமன்றத்தினுடைய கதவுகளை தட்டி இருக்கிறார்கள். உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது. நோட்டீஸ் கொடுத்துருக்கிறாங்க யூனியன் ஹோம் மினிஸ்ட்ரி. ஏன்னா இவர்கள் எல்லாம் நியமிக்கக்கூடியது சார்ந்த விஷயங்கள்ல உள்துறை அமைச்சர் அமித்ஷா தான் வருவார், அவருக்கு போயிருக்கு. To which governors report, governor யாருக்கு ரிப்போர்ட் அனுப்பணும்? உள்துறை அமைச்சகத்துக்கு ரிப்போர்ட் அனுப்பணும். அதனால நேராக அங்கே போயாச்சு. கேரளா கவர்மெண்ட் வந்து இன்னும் கூடுதலாக ஒரு விஷயம் போகிறாங்க.
திரௌபதி முர்மு அவர்களுக்கு நாலு பில் அனுப்பப்பட்டு அந்த பில் வந்து அம்மையார்ட்ட இன்னும் சைன் ஆகாமல் இருக்கு. நம்முடைய குடியரசுத் தலைவர் ராஷ்டிரபதி மரியாதைக்குரிய திரௌபதி முர்மு அவர்கள் அவங்க கிட்ட நாலு பில்லை வந்து கவர்னர் அனுப்பி வச்சிட்டாரு. கேரளா கவர்மெண்ட் என்ன சார்ஜ் பண்ணுது அப்படின்னா, அந்த பில்லை கவர்னர் பிரசிடென்ட்டுக்கே அனுப்பக்கூடாது. ஏன்னா இது வந்து இவர் கையெழுத்து போடக்கூடிய அவருடைய ஆளுகைக்கு உட்பட்ட பில்ஸை அவர் தேவையில்லாமல் அனுப்பியிருக்கிறார். இந்த டெசிஷனை நாங்கள் சேலஞ்ச் பண்ணுறோம். அதாவது இவர்கிட்டே இருந்தால் இவர் கோர்ட்டில் மாட்டிக்கிப்பாருங்கிறதுக்காக பிரசிடென்ட்டுக்கு அனுப்பணும்னு கணக்கு சொல்வதற்காக சொல்லியிருக்கிறார்கள். ஏன்னா கோர்ட் வந்து பிரசிடென்ட் டைரக்டாக கேள்வி கேட்காதுங்கிறதுனால இதை பண்ணியிருக்காங்கிறத சார்ஜ் பண்ணியிருக்கிறாங்க. வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்டினுடைய பெட்டிஷனில் பார்க்கும்போது invoking article thirty two Governor C V Anand Bose refusal to give his assent to bills cleared by the state legislature violates article two hundred of the constitution. ரொம்ப முக்கியமானது. இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய ஆர்டிகல் இருநூறு அது சொல்லக்கூடியதன்படி நாங்கள் மாநிலத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்றம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஓட்டு போட்டு நாங்கள் ஆட்சி நடத்தணும், கவர்னன்ஸ் செய்யணும், எங்களை மக்கள் தேர்ந்தெடுத்து உட்கார வச்சிருக்கிறாங்க. நாங்கள் மக்களுக்கான சட்டங்களை இயற்றுகிறோம். அது என்ன சட்டமாக இருந்தாலும் சரி, மக்கள் மேண்டேட்டோட நாங்கள் இயற்றுறோம். இயற்றுற சட்டம் அவர்கிட்ட கையெழுத்துக்கு போகுது, அவர் கையெழுத்து போடாமல் வைத்திருக்கிறார். அப்படி என்றால் இந்த சட்டமன்றத்தினுடைய செயல்பாடுகளை முடக்குவதற்கு இந்த ஆளுநர் பார்க்கிறார். இந்திய அரசமைப்பு சட்டம் அதனுடைய ஷரத்து ஆர்டிகல் இருநூறின் படி அதற்கு எதிராக இன்றைக்கு கான்ஸ்டிடியூஷனல் பாடியாக அல்லது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட்ல இருக்க ஆளுநர் செயல்படலாமா அப்படிங்கிறத கொண்டு வராங்க. வெஸ்ட் பெங்கால் தரப்பிலிருந்து ஆஜரானது ஜெய்தீப் குப்தா அவர்கள் ஆஜராகிறாரு. அவர் சொல்றாரு, Bose office has communicated to the state government that some of the bills have been reserved for the president's consideration only after the matter was brought to the court. இதுல வந்து கவனிக்க வேண்டியது, நீங்க பிஜேபி உங்களுக்கு ஒரு அஜெண்டா செட் பண்ணி கொடுத்துருச்சுங்க, அனுப்பிட்டாங்க. நீங்க போய் கவர்னராக இருந்து இதெல்லாம் செஞ்சுட்டு வாங்கன்னா உங்களை அனுப்பிட்டாங்க. இது வந்து பிளைனா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆனால் அவங்களால இதை வந்து வெளிப்படையாக சொல்ல முடியாது. பிஜேபி சொல்லலாம், கவர்னர்களால் சொல்ல முடியாது. ஏனென்றால் இப்போ கோர்ட்டில் அவர் ஜெய்தீப் குப்தா சொல்றாரு, நாங்கள் வந்து அவருக்கு கொண்டு, அதாவது சட்டமன்றத்தில் சட்டம் நிறைவேற்றிட்டோம், நிறைவேற்றி அனுப்பிட்டோம். அனுப்புனதுக்கு அவர் கையெழுத்து போடணும். போடலிங்களே, நாங்கள் ரெண்டு பேரும் போய் சந்திச்சோம், பார்த்துட்டு சார் நான் அதை பெண்டிங்கில் இருக்குன்னா நான் பார்க்குறேன் நேரம் வந்துட்டோம். அவர் பா நாங்கள் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தோம், மாதக்கணக்காச்சு, பதிலே இல்லை. என்ன பண்ணிட்டோம், டைரக்டாக நாங்கள் வந்து கோர்ட்டுக்கு வந்துட்டோம். கோர்ட்டுக்கு வந்த பிறகு கோர்ட்டு கூப்பிட்டு ஏன்னு கேட்டுச்சுன்னா கவர்னரால் பதில் சொல்ல முடியாதுல்ல. அதனால அவர் என்ன எங்களுக்கு சொல்லி விடுறாரு, கோர்ட்டுக்கு போயிட்டீங்க, சரி நான் இதில் வந்து சில பில்ஸை வந்து கவர்னருக்கு அனுப்ப போகிறேன் அப்படின்னு, கவர்னர் பிரசிடென்ட்டுக்கு அனுப்ப போகிறேன் அப்படின்னு கவர்னர் எங்ககிட்ட சொல்கிறாரு. கோர்ட்டுக்கு வந்த பிறகு அவர் இதை செய்கிறார் என்றால் இது ஏமாற்று வேலை ஒன்று. ரெண்டாவது தப்பிப்பதற்கான ஒரு முயற்சி. மூணாவது கோர்ட்டுக்கு பதில் சொல்லக்கூடாது என்பதற்காக பயந்து கொண்டு இதை செய்கிறார் அப்படின்னாங்க. இது வந்து இப்போ மட்டும் இல்லை, காலங்காலமாக குறிப்பாக டாக்டர் தமிழிசை இருக்காங்கல்ல, தெலுங்கானாவில் முதல்ல கேசிஆர் தாங்க கேஸுக்கு போய் அங்கே மாட்டி விட்டதுங்கிறதுல அவருக்கு ஒரு குறிப்பிடத்தகுந்த இடம் உண்டு. ஏன்னா இந்த அம்மையார் தெலுங்கானாக்கே கூட சமயத்தில் போகாமல் பாண்டிச்சேரியும் சேர்த்து பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு கேஸை போட்டு அங்கே போச்சு. காலையில் பத்தரைக்கு வழக்கு விசாரணைக்கு வருதுங்க.
ஒன்பதரைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மையார் சைன் பண்ணி மூணு பில் அனுப்பிட்டு அங்கே சொல்லும்போது இன்னைக்கு காலையில் மூணு பில்லு போட்டேன் மயிலாட், ரெண்டு பில்லு என்னுடைய ஆக்டிவ் கன்சிடரேஷனில் இருக்குது, ஒரு பில்லை திரும்ப அமைச்சிருக்கேன், ஒரு பில்லை பிரசிடென்ட்டுக்கு அனுப்பிட்டேன்னு கணக்கு சொல்லிட்டாங்க. அப்போ உங்களால் கோர்ட்டுக்கு போகிற வரைக்கும் நீங்கள் ஆறு மாதம் எட்டு மாதம் ஒரு வருஷம் வச்சிருந்தது எதுக்கு அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அப்போ உங்களால் இப்போ எட்டு மாதமாக பார்க்க முடியாது, கோர்ட்டுக்கு போகணுன்னா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி மூணு பில்லுக்கு கையெழுத்து போட எங்கிருந்து மனசு வந்தது, யாருடைய உத்தரவு என்பதெல்லாம் இருக்கு இல்லையா? இப்படி தமிழிசை மட்டும் அல்ல, டாக்டர் தமிழிசையை தாண்டி பல உதாரணங்கள் நமக்கு இருக்கிறது. நம்ம கவர்னர் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களையே உச்சநீதிமன்றம் கேட்டுச்சு. இவருங்க பல பில் வச்சிருந்தார் இல்லையா, அதில் ஒரு பில் வந்து I think ஒரு பல்கலைக்கழகத்துக்கு மறைந்த முன்னாள் அதிமுக முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுடைய பெயரை வைக்கணும் ஒரு பல்கலைக்கழகத்துக்கு. அப்படி அவங்களுடைய பேரை வைக்கிறதுக்கான மசோதாவை எப்போ நிறைவேற்றிருக்க முடியும்? திமுக ஆட்சி கிடையாது, அதுக்கு முந்தின ஆட்சியில் தான். அதாவது அதிமுக ஆட்சியை விட்டு போகிற காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபது அல்லது பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இந்த காலகட்டத்தில் ஒரு மசோதா நிறைவேற்றுறாங்க. அந்த மசோதா இருபதுன்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபதுல நிறைவேற்றின மசோதா இன்னமும் கவர்னர்கிட்ட இருக்கு. அந்த பில்லை அங்கே லிஸ்ட் பண்ணும்போது சீஃப் ஜஸ்டிஸ் சந்திரசூட் பார்த்துட்டு கேட்டார், கவர்னர் சார்பில் சாலிசிட்டர் ஜெனரல் ஆஜரானார்னு நினைக்கிறேன், இல்லைன்னா இது அவர் கூடுதல் solicitor general A S V Raju ஆஜராயிருப்பார். அவர் பார்த்துட்டு கேட்டார், இந்த பில்லு என்ன என்னங்க இது, இந்த பில்லு ரெண்டாயிரத்தி இருபதுன்னு போட்டிருக்கு, அப்படி பார்த்தா நாலு வருஷமா நீங்கள் இதை எடுக்காமல் இருக்கீங்க, நாலு வருஷமா ஒரு பில்லில் கையெழுத்து போடாமல் வச்சுக்கிட்டு இருக்கிற லெவலுக்கு அப்படி என்னங்க உங்களுக்கு வேலை அப்படின்னுட்டு நேரடியாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் சந்திரசூட் அவர்கள் கேட்டார்கள். அங்கே மாட்டிக்கிட்டு முடிச்சு இதை பார்த்துட்றோம், நாங்கள் அதை கிளியர் பண்ணிடுறோம் என்று தட்டு தடு மாதிரி கதை சொல்லிட்டு வந்தது தான் இவர்களுடைய விஷயங்கள் என்பதை பார்க்கிறோம். இன்னொன்று, பொன்முடி அவர்களுக்கு கன்விக்ஷன் கொடுத்துட்டாங்க, அவர் அவருடைய பதவி பறிக்கப்பட்டது, அதுக்கப்புறம் டிஸ்குவாலிஃபை ஆட்டோமேட்டிக் டிஸ்குவாலிஃபிகேஷன் பதவி போயிருச்சு. போன பிறகு இவர் உச்சநீதிமன்றம் போய் அவருக்கு அந்த தீர்ப்புக்கும் தண்டனைக்கும் தடை கொடுத்துட்றாங்க. வாங்கிட்டு திரும்ப வந்தா கவர்னர் பதவி பிரமாணம் எடுத்து வைப்பதற்கு வேணுங்கன்னே இழுத்தடிச்சார். கோர்ட்டுக்கு போனாங்க. உடனே நாங்கள் இப்போ கோர்ட்டுக்கு விசாரணைக்கு அது கேஸ் பன்னெண்டரைக்கு வருது அப்படின்னா பத்தரைக்கே வந்து அழைப்பு விடுத்து விட்டோம் அப்படின்னுட்டு பொன்முடி அவர்களை மதியம் ரெண்டு ரெண்டரை போல கேஸ் விசாரணைக்கு வரும்போதெல்லாம் நேரம் கூப்பிட்டுட்டாங்க, பதவி பிரமாணம் செஞ்சு வச்சுட்டு இருப்பாங்க, இன்னொரு ஒரு மணி நேரத்தில் நடந்துரும்னு. இதே கவர்னர் ரவீந்திர நாராயண ரவி அவர்கள் நாங்கள் போய் சொன்னாருங்கிறத பார்க்குறோம். அப்போ கோர்ட்டுக்கு போனால் வேலை நடக்கும் அப்படிங்கிறது உண்மையிலே இருக்கிறது. அப்போ கோர்ட்டுக்கு போகாமலே இதை நீங்கள் செஞ்சிருக்கலாம் இல்லைங்கிறத தான் கவர்னர்களை பார்த்து குறைந்தபட்ச அரசமைப்பு சட்டத்தினுடைய மாநிலங்களில் அது சரியாக அமல்படுத்தப்படுகிறதா என்று கார்டியனாக இருந்து பார்க்க வேண்டிய நீங்கள் அதற்கு இவ்வளவு பெரிய இழுக்கை தேடி தந்து சட்டவிரோதமாக நடைபெறுவது ஏற்கத்தக்கதா அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். ஆக்சுவலாக பெரிய பெரிய தலைகள் எல்லாம் இறக்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏன்னா கூடுதலாக டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி அவர்கள் ஆஜராகி இருக்கிறார். நல்லா கவனிக்கணும். அவர் வந்து காங்கிரசினுடைய வழக்கறிஞராக இருந்தாலும் வெஸ்ட் பெங்கால் மேற்கு வங்கம் மம்தாவினுடைய அரசுக்காக ஆஜராகி இருக்கிறார். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் அட்டார்னி ஜெனரல் திரு கே கே வேணுகோபால் அவர்களை கூப்பிட்டுட்டு வந்து கேரளா அவர்கள் சார்பில் இறங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி சொல்றாரு, It is becoming a practice for governors to act only after the matters brought to the court. இது வந்து எங்கள் ஸ்டேட்டில் இருக்கிற மேற்கு வங்கத்தில் இருக்கிற ஆனந்த போஸ், டாக்டர் ஆனந்த் போஸ் மட்டும் இதை பண்ணலை, இந்தியா முழுக்க கவர்னர்கள் இப்படித்தான் இருக்கிறார்கள். கோர்ட்டுக்கு வந்த பிறகு உடனடியாக பயந்துக்கிட்டு வேலையை செய்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு முறையும் உங்ககிட்ட நாங்கள் கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து இந்த எல்கேஜி பசங்க மாதிரி மாதிரி மிஸ் என்னை கிள்ளிட்டான், மிஸ் என்னை குத்திட்டான், என் பென்சிலை உடச்சிட்டான், என் பல்பத்தை திருடி தின்னுட்டான், இந்த மாதிரி கவர்னர் மீது கம்ப்ளைண்ட் பண்ணுவதாக ஒவ்வொரு ஸ்டேட்டும் கிளம்பி கிளம்பி வந்து கோர்ட்டுக்கு வந்து கதவை தட்டி பெட்டிஷனை போட்டு இவ்வளவும் பண்ணணுமா அப்படிங்கிற கேள்வியை தான் அபிஷேக் மனு சிங்வி அவர்களுடைய சாரமாக இருக்கிறது. தமிழ்நாடுல இதே மாதிரி தான் நடந்தது பாருங்க. கேரளாவுக்கு தமிழ்நா கேரளா வெஸ்ட் பெங்காலுக்கு தமிழ்நாடு உதாரணத்தை அபிஷேக் மனு சிங்வி கொண்டு போறாரு. ஏன்னா அவர் தான் அந்த வழக்குக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் ஆஜரானது அபிஷேக் மனு சிங்வி. அவர் சொல்றாரு, நான் இந்த மாதிரி வந்து பெட்டிஷனை ஃபைல் பண்ணிட்டேன், அவர் எம் கே ஸ்டாலின் கவர்மெண்ட் போட்டுச்சு, நான் ஃபைல் பண்ணிட்டேன். ஃபைல் பண்ணதும் மேட்டர் லிஸ்ட் ஆயிடுச்சுங்க. அதாவது வழக்கு விசாரணை எடுத்துக்கொள்ளப்பட்டு நாளைக்கு வருதுன்னுட்டு நீங்கள் சாயங்காலம் நைட்டு என்ன பண்ணுறாங்க, லிஸ்ட் பண்ணிடுறாங்க. போட்டதும் ரெண்டு பில்லுக்கு அவர் கையெழுத்து போட்டார். The next date two bills are cleared. The next date comes again, something is sent to the president. மொதல் முறை வழக்கு விசாரணைக்கு வருது, ஆர் என் ரவி ரெண்டு பில்லுக்கு கையெழுத்து போட்டு அனுப்பிட்டார். கோர்ட்டில் வந்து நாங்கள் ரெண்டு அனுப்பிட்டோம், மற்றதை பார்க்குறோன்ட்டு போயிட்டாரு. அடுத்தது ஒரு வாரம் கழிச்சு அந்த கேஸ் வருது. அதே ஆர் என் ரவி என்ன சொல்றாரு, நாங்கள் வந்து மூணு பில்லை வந்து பிரசிடென்ட்டுக்கு அனுப்பிட்டோம், அவங்க அதை பார்த்து சொல்லணும் அப்படின்னு கோர்ட்டில் வந்து கணக்கு சொல்றாரு. அப்போ இப்படியாக இருக்கிறது. I don't understand why the Supreme Court has to list the matter before the honourable governor acts, Singhvi said according to live law dot in அப்படிங்கிறது தான் குறிப்பிடுகிறார். அதுதான். அப்போ கவர்னர் வேலை செய்யணும்னா உச்சநீதிமன்றம் வழக்கை எடுத்து விசாரணைக்கு வந்தாதான் வேலை செய்வேங்கிறது என்ன மாதிரியான ஒரு மனநிலை அப்படிங்கிறது தான் டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி ரொம்ப அழுத்தம் திருத்தமாக கேட்கிறார். மொத்தம் எட்டு பில்லை வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறார். யாரு? C V Anand Bose. State assembly clear பண்ண பிறகு இன்னமும் அவரிடம் இருக்கிறது அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார். அதே போல் ஃபார்மர் அட்டார்னி ஜெனரலாக இருந்த திரு கே கே வேணுகோபால் அவர்கள் அவர் குறிப்பிடுகிறார், ஆரிஃப் முகமது கான் அன்கான்ஸ்டிடியூஷனலாகவே நடந்துகிறாரு. பில்ஸ் ஆர் எட்டு மாசமா அவர்கிட்ட பில் இருக்கு, நான் வந்து பிரசிடென்ட்டுக்கு அனுப்புனதையே சேலஞ்ச் பண்றேன். இந்த பில்லில் மாநில அரசுக்கு தான் சட்டம் ஏற்ற அதிகாரம் இருக்கிறது, கவர்னர் மட்டும் கையெழுத்து போட்டால் போதும், அதை நாங்கள் உடனடியாக சட்டமாக்குவோம். அவர் தேவையில்லாத விஷயத்தை தேவையில்லாத நேரத்தில் கவர்னர் பிரசிடென்ட்டுக்கு அனுப்பி அனுப்புனதே தவறுன்னு நான் சேலஞ்ச் பண்றேன் அப்படின்னு போட்டிருக்கிறாரு. There is a confusion among governors that they keep bill pending. This is against the constitution. Governor நினச்சிக்கிறாங்க பில்லெல்லாம் கையெழுத்து போடாம நான் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வச்சுட்டு இருப்பேன், எவ்வளோ நாள் ஆனாலும் போட முடியாதுன்னு கவர்னர்கள் இன்றைக்கு நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார் வேணுகோபால். அதே போல courts to lay down guidelines on which governor can return or refer bills. பில்லை எடுக்கிறது, இது பண்றது, லிஸ்ட் பண்றது, கவர்னர்ஸ்க்கு எவ்வளவுன்ற மாதிரியான விஷயங்களை ஒரு கைட்லைன்ஸையே இந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்றம் கொடுக்க வேண்டும் என former attorney general K K Venugopal பதிவு செய்திருக்கிறார். மூன்று நீதிபதிகள் அமர்வு தான். Chief Justice of India doctor D Y Chandrachud, அதே போல ஜஸ்டிஸ் ஜேபி பர்திவாலா, அதே போல் ஜஸ்டிஸ் மனோஜ் மிஸ்ரா ஆகிய மூன்று நீதிபதிகள் மூன்று வாரம் நேரம் கொடுத்து ரெண்டு கவர்னர்ஸ்க்கும், கேரளா வெஸ்ட் பெங்கால் ரெண்டு பேருக்கும் ஜாயிண்ட் நோட், நீங்கள் இணைஞ்சே போடுங்க. ஏன்னா ரெண்டு பேருக்கும் எப்படி சாலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா வரணும், இல்லைன்னா additional solicitor general A S V Raju தான் வரணும். என்ன காரணம், ஏன் கையெழுத்து போடல, எதனால் தாமதப்படுத்துறீங்க, உங்கள் தாமதத்துக்கான காரணம் என்ன என்பதை தெளிவுபடுத்தி இரண்டு கவர்னர்களும் உடனடியாக உங்களுடைய தரப்பு விஷயங்களை நோட்டீஸாக கோர்ட்டில் நீங்கள் அஃபிடவிட்டாக ஃபைல் பண்ணுங்க அப்படின்னுட்டு உங்களுக்கு நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதைத்தான் நம்ம பார்க்குறோம். அதாவது இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டமாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏன் அப்படின்னா இந்த சம்பவம் நடந்த அடுத்த கிட்டத்தட்ட இருபத்தி நாலு டு நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் கவர்னர்களை மாற்றுகிறேன் அப்படின்னுட்டு ஒரு லிஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர்கிட்ட இருந்து வருது. ஒரு ஆறு பேரை புதிய கவர்னர்களாக அப்பாயின்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூன்று கவர்னர்களுக்கு ஓய்வு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பஞ்சாப் கவர்னராக இருந்த பன்வாரிலால் புரோஹித் அவர் தமிழ்நாட்டிலிருந்தே போனார். இங்கேயே நிர்மலா தேவி வழக்கு தொடர்பாகலாம் அவருடைய பெயர் அடிபட்டது அப்படிங்கிறத பார்க்குறோம். அவர் அங்கே பஞ்சாப்ல போய் பஞ்சாப்ல அடுத்தடுத்து வேற சில விஷயங்கள் போச்சு. உச்சநீதிமன்றம் ஆக்சுவலாக மொத மொத கவர்னர்களுக்கு சம்மட்டி அடி கொடுத்த தீர்ப்புங்கிறது இதே பன்வாரிலால் புரோஹித் அவர்கள் தொடர்புடையது தான். சண்டிகரில் மேயர் தேர்தல் தந்தது. அந்த மேயர் தேர்தலில் வெளிப்படையாக கேமரா இருக்கும்போதே ஓட்டை செல்லாத ஓட்டா மாற்றிட்டு பிஜேபி ஜெயிச்சதா அறிவிச்சாங்க இல்லையா. ஆக்சுவலாக சண்டிகாருக்கு ஒரு அதிகாரி தான் பார்த்துக்கணும். அதனுடைய அது யூட்டியாக இருக்கிறது, ரெண்டு மாநிலங்களுக்கு தலைநகராக இருக்கிறது. அதுக்கும் சேர்த்து யார் பார்த்துப்பான்னா பஞ்சாப் கவர்னர் தான் பார்த்துக்கணும். அதுலலாம் அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அவரே உடனடியாக நான் ராஜினாமா பண்ணுறேன்னு கடிதம் எழுதினார். அந்த கடிதத்தை நம்முடைய பிரசிடென்ட் திரௌபதி முர்மு அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது புதிதாக ஆறு கவர்னர்கள் மூன்று பேரை இடம் மாற்றி விட்டுருக்காங்கிறத நம்ம கவனமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. லக்ஷ்மண் ஆச்சாரியா அசாம் கவர்னராகவும், குலாப் சந்திர கட்டாரியா அவர் வந்து பன்வாரிலால் புரோஹித்துக்கு பதிலாக அந்த இடத்துக்கு போடப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். பிஜேபியினுடைய மூத்த தலைவராக இருந்த ஓம் மாத்தூர் அவர்களை சிக்கிம் அண்ட் மணிப்பூரினுடைய கவர்னராக மாற்றியிருக்கிறார். ஆக்சுவலாக சமீபத்தில் மணிப்பூர் கவர்னர் மணிப்பூருக்கு ராகுல் காந்தி போன போது அவர் சந்திக்க நேரம் கொடுத்து அவரோடு உட்கார்ந்து பேசினார் அப்படிங்கிறது மட்டும்தான் நியூஸு. அதற்கு பிறகு அவர் மாற்றப்பட்டிருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். ஸோ லக்ஷ்மண் பிரசாத் ஆச்சாரியாவுக்கு தான் சிக்கிம்லேருந்து அசாமுக்கும் மணிப்பூர் அடிஷ்னல் சார்ஜாவும் கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்து நம்ம பார்க்கும்போது இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, ஐ ஃபார்மர் ஐஏஎஸ் ஆஃபீஸர் குஜராத்தில் பணியாற்றிய, குஜராத் கேடரில் பணியாற்றிய கைலாஷ்நாதன் அப்படிங்கிற former I ex I A S officer retire ஆனவருக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடியோடு அங்கே இருந்தார். அவருடைய ரொம்ப நம்பத்த நம்பத்தகுந்த பிரதமர் மோடி குஜராத்தில் முதலமைச்சராக இருந்தபோது அவரோட ரொம்ப நெருக்கமாக இருந்த கைலாஷ்நாதன் ஐஏஎஸ் அவர்களை, ex I ex retired I A S அவர்களை புதுச்சேரிக்கு கவர்னராக கொண்டு வந்து நியமித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். Has stepped with as the chief principal secretary to Gujarat chief minister Bhupendra Patel. அதுதான் கிட்டத்தட்ட அவருடைய டெக்கேடுக்கு பிறகும் கூட, அதாவது அவர் ரிட்டையர்ட் ஆகி பத்து வருஷம் ஆலோசகர் அப்படிங்கிற பேர்ல த சிறப்பு பொறுப்பு அப்படின்னுட்டுலாம் குஜராத் அரசுலேயே அவர் இருந்திருக்கிறார் என்பதையும் நம்ம கவனிக்க வேண்டியிருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்டினுடைய ஆளுநராக இருந்த சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை மகாராஷ்டிராவுக்கு நகர்த்தி இருக்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய ரமேஷ் பயஸ் அவர்களுக்கான பதவிக்காலம் முடிந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே போல் முன்னாள் மத்திய அமைச்சராக இருந்த சந்தோஷ்குமார் கங்வார் அவருக்கு ஜார்க்கண்ட் கவர்னராக கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே போல் டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் ஆஃப் திரிபுராவாக முன்ன முந்தைய எக்ஸ் டெபுட்டி சீஃப் மினிஸ்டராக இருந்த ஜிஷ்ணு தேவுக்கு தெலுங்கானா கொடுத்துருக்காங்க. நம்ம கவனிக்க வேண்டியது சிபிஆர். ஏன்னா சிபிஆர் அவர் எந்த அளவுக்கு பாஜகவினுடைய ஒரு உறுப்பினராக இருந்து அணுக்கமாக இருந்து அவருடைய ட்ராக் ரெக்கார்டு நமக்கு தெரியும். மகாராஷ்டிராவில் இப்போ மிகப்பெரிய குழப்பத்தை நோக்கி அந்த அரசு நகர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் இன்னும் கூடுதல் நம்ப தகுந்த ஒருத்தர் அங்கே கவர்னராக இருந்தால் ஆட்சி முன்கூட்டியே கவிழ்ந்தாலும் சரி, இல்லை ஃபர்ஸ்ட் அமையும் போதும் மெஜாரிட்டி கிடைக்கலனாலும் சரி, பல தகிடுதத்தங்களை பண்ணுவதற்கு அது அது வந்து வாகாக இருக்கும் என்பதற்காக சில வேலைகள் நடந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம சென்ஸ் பண்ண முடியுது. பார்ப்போம் இது எப்படி போகுது, எந்த மாதிரியான நகர்கிறது அப்படிங்கிறத பொறுத்து. எது எப்படி ஆனாலும் சரி, கவர்னர்களுக்கு கடிவாளம் போட்டக்கூடிய ஒரு காலம் வந்து கொண்டிருக்கிறது. அது லீகலாக எவ்வளோ டைம் எடுக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.